அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். உத்தமன் சோதி உளன் ஒரு பாலனாய் மத்திமனாகி மலர்ந்து அங்கு இருந்திடும் பச்சிமதிக்கும் பரந்து குழிந்தன சத்திமானாக தழைத்த கொடியே. உத்தமன் என்று யாரை சொல்லலாம்? எந்த ஒரு குற்றமும் செய்யாத ஒருவனை உத்தமன் என்று இந்த உலகம் அழைக்கும். குணங்களிலே மூன்று விதமான குணங்கள் இருக்கின்றன. உத்தம குணம், மத்திம குணம், அதம குணம் என்று. ஆனால் இன்றைய கலியுகத்து மாந்தர்கள் அதமத்தையும் தாண்டி அதமா அதம குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நல்லவனாக வாழ்வது என்பது அத்தனை சுலபமான காரியமல்ல. நல்லவனையும் நல்ல வண்ணமாக வாழவிடாதபடியாக இந்த சமுதாயம் கெடுத்தபடியாகவே இருக்கிறது. ஒருவன் நல்லவன் என்று பெயர் எடுத்து விட்டால் அவனுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அதம குணம் கொண்ட அதமாதம குணம் கொண்ட கொடியவர்கள் சில காரியங்களை செய்யத்தான் செய்கிறார்கள். இதை இந்த பூவுலக வாழ்க்கையிலே நம்மால் தொடர்ந்து பார்க்கவும் முடிகிறது. அப்படிப்பட்ட உத்தமனாக ஒருவன் வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த சமுதாயத்தின் மத்தியிலே அது சவாலான காரியமாகத்தான் இருக்கும். உத்தமன் என்று யாரையும் சொல்ல முடியாது என்கிற காரணத்தால் சீவனாகிய சிவனைத்தான் உத்தமன் என்று அழைக்க முடியும். இதைத்தான் இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். உத்தமன் சோதி உளன் ஒரு பாலனாய். ஆன்மாவுக்கு இளமை என்பது எப்போதும் இருந்தபடியாகவே இருக்கிறது. அதற்கு மூப்பு, பிணி, சாக்காடு என்று எதுவுமே கிடையாது. ஆன்மாவுக்கு மரணம் இல்லை. ஆன்மா எப்போதும் இளைஞனாக, பாலகனாக, யுவனாக வாழ்ந்தபடியாகவே இருக்கிறது. இந்த உடலை விட்டு நீங்கிய ஆன்மா மற்றும் ஒரு உடலை பெறுகிறது. ஆன்மாவிற்கு எப்போதும் அழிவே இல்லை. இதைத்தான் அனைத்து சித்தர்களும் சொல்லி வருகிறார்கள். பச்சிம திக்கும் பரந்து கொழிந்தன என்று சொல்லியதால் அது மேற்கு திசையை குறிக்கிறது. மனித சரீரத்தை நான்கு திசைகளாக பிரித்து பார்த்தால் தலை இருக்கும் பகுதி வடக்கு என்றாகிறது. கழுத்துக்கு கீழே உள்ள பகுதி தெற்கு என்றாகிறது. உடலின் இடது பக்கம் கிழக்கு என்றாகிறது. உடலின் வலது பக்கம் மேற்கு என்றாகிறது.
கிழக்கு மேற்கு என்று எதை பிரிக்கலாம்? ஜீவசக்தியாகிய வாயுவை இரண்டாக பிரிக்கிறோம் அல்லவா, சந்திரகலை சூரியகலை என்று. இதிலே சந்திரகலை இடது பாகத்திற்குரியது, சூரியகலை வலது பாகத்திற்குரியது. ஜீவனின் உண்மையான தத்துவம் என்பது வலது பாகத்தில் இருக்கிறது. ஜீவனை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது இடது பாகத்தில் இருக்கிறது. ஜீவன் என்பது நிலைத்த சக்தி. ஜீவசக்தியாகிய வாயு என்பது சுழலும் சக்தி அல்லது ஆகர்ஷிக்கக்கூடிய சக்தி. இந்த இரண்டு சக்திகளும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது மட்டுமே மனித உடல் வாழ்க்கை என்பது நடக்கிறது. இந்த இரண்டும் சரியாக இணைந்திருக்கக்கூடிய நிலையிலே சக்திமானாக ஒரு மனிதன் வாழ்ந்திருக்க முடியும். சக்தியை கொண்டே ஜீவிதம் என்பது. அது காரணமாகவே ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் பிரம்மம் என்று பெயர் என்பதாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே சொல்லி அருளியிருந்தார்கள். ஜீவசக்தியாகிய வாயுவிற்குத்தான் சுக்கிலம் என்று பெயர். சுக்கிலம் பிரம்மம், சுக்கில நாசம் கூடாது என்றெல்லாம் சொல்லியதற்கு காரணம், ஜீவனின் ஆற்றலாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது எப்போதுமே குறைவுபடாது இருக்க வேண்டும். அதை சரியாக நடத்த பழகி கொண்டு விட்ட ஒருவன் உத்தமனாகவும் இருப்பான், அது மட்டுமல்லாது சக்திமானாகவும் இருப்பான் என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். கொடி ஆறு சென்று குலாவிய குண்டம் அடியிரு கோணமாய் அந்தமும் ஒக்கும் படி ஏழ் உலகமும் பரந்த சுடரை மடியாது கண்டவர் மா தனமாமே. இந்த உலகிலே எது உயர்ந்த செல்வம் என்று கேட்டால் பொன், பொருள், நவரத்னங்கள், ஆடை அணிகள், ஆபரணங்கள், சேர்த்து வைத்த திரவியங்கள் என்றெல்லாம் மனிதர்கள் சொல்வார்கள். ஆனால் இந்த எல்லா தனத்தையும் காட்டிலும் மாதனம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மாதனம் என்பது பிரகாசம் பொருந்திய ஆன்மாவை பெறுவதுதான். இதை நோக்கிய சித்தர் மக்கள் பயணப்பட்டார்கள். கொடி ஆறு சென்று குலாவிய குண்டம். குண்டம் என்பது நெருப்பு நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு பெயராகிறது. அக்னி குண்டம் என்றே சொல்லுகிறோம். நெருப்பை வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதிலே கொடி ஆறு சென்று குலாவிய குண்டம், ஆறு ஆதாரங்களை கடந்து மேலாதாரமாக இருக்கக்கூடிய சகஸ்திரதலத்திற்கு செல்லும் போது அங்கே ஒரு அக்னி குண்டம் இருக்கிறது. அந்த அக்னி குண்டம் தான் ஜீவன். இந்த ஜீவனை மேன்மைப்படுத்த, பிரகாசப்படுத்த வாசியை கொண்டு தீ மூட்டி யாக குண்டமாக இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற குண்டத்திலே நெருப்பை மூட்ட வேண்டும். அப்படி மூட்டும் போது நெருப்பு ஆயிரத்தெட்டு இதழ்களை கொண்ட தாமரையைப் போல பிரகாசிக்கிறது. அடி இரு கோணமாய் அந்தமும் ஒக்கும். அடி முடி என்கிற இரண்டு இருக்கிறது, தொடக்கம் முடிவு. அடி என்பது இரண்டு கோணமாக, அதாவது சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக அடியிலே இருக்கிறது. அதன் பிறகு அது மெல்ல மெல்ல மேலே ஏறி ஜீவனோடு கலக்கக்கூடிய நிலை வரும்போது அது ஏழு நிலைகளை கடக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, அதற்கடுத்தபடியாக சகஸ்திரதலம் என்கிற ஏழாவது வரையாக ஆக இந்த ஏழு உலகங்களை ஏழு நிலைகளை கடக்கிறது.
மூலாதாரத்தை கடந்தவர்கள் அவர்கள் வாழக்கூடிய உலகமே வேறு விதமாக இருக்கும். அதுபோல சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று அழைக்கப்பட்ட இந்த ஒவ்வொரு நிலைகளையும் ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு கடக்கும் போது ஜீவனுக்கு, அதாவது மானிடனுக்கு, யோகிக்கு ஏழு விதமான நிலைகள் ஏற்படுகின்றன. இந்த ஏழு விதமான நிலைகளை அடையும் போது இந்த அண்டத்திலே இருக்கக்கூடிய பலவிதமான அதிசயங்களை காணக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்படி பார்த்துவிட்டால் அவர்களுக்கு மரணமும் இல்லை. இந்த ஏழு நிலைகளை கடந்தவர்கள் ஏழு உலகங்களையும் அறிந்தவர்கள் ஆகிறார்கள். ஏழு உலகங்களையும் சுற்றி வரக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். இவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்றால் யோக சாதகன் செய்ய வேண்டியது இடைவிடாத வாசிப்பயிற்சி தான். அதை செய்தவன் மாதனம் கொண்டவன் என்று ஆகிறான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். மாதனமாக வளர்க்கின்ற வன்னியை சாதனமாக சமைந்த குரு என்றும், போதனமாக பொருந்த உலக ஆளும் பாதனமாக பரிந்தது பார்த்தே. பரிந்து அது பார்த்து போதனமாக பொருந்தினால் இந்த உலகத்தை ஆள முடியும். எதை மாதனமாக வளர்க்கின்றது வன்னி. வன்னி என்றால் நெருப்பு. சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற நெருப்பை வளர்க்க வேண்டும். எவ்வாறு வளர்ப்பது? வாசி கொண்டு வளர்க்க முடியும். வாசி கொண்டு தீமூட்டி அங்கே சுடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றலை கொண்டு ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரிக்க வேண்டும். இப்படி செய்யும் போது மனம் என்பது குருவாக மாறி அமைகிறது. மனமே குருவாக இருந்து வழிகாட்டி நம்மை மேலான நிலைகளுக்கு இட்டுச் செல்லுகிறது. இப்படி செய்யும் போது இந்த உலகம் முழுவதையும் ஆளக்கூடிய அளவிற்கு ஆற்றல்களை ஜீவன் பெற்றுவிடுகிறது. அந்த நிலையை பெற்றுவிட்ட ஒரு யோக சாதகன் நினைத்த மாத்திரத்திலே இந்த உலகை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வர முடியும். ஆனால் அந்த நிலையை அடைந்துவிட்ட எல்லா யோகிகளுமே இந்த உலகை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கருதுவதில்லை. காரணம் யாதென்றால் இந்த உலகமே தான் என்பது தெரிந்துவிடுகிறது. பராபரமே தான் என்கிற நிலையை தெரிந்தான பிறகு தனிப்பட்டு எந்த விதமான இயக்கமும் அவசியமில்லை என்பதை ஒரு யோகி உணர்ந்து கொண்டு ஆழ்ந்த அமைதியான உறக்கத்திற்கு சென்று விடுகிறார். அவர் ஆழ்ந்த அமைதியான உறக்கத்திற்கு சென்று கண்களை திறந்து பார்க்கும்போது யுகங்களை கடந்தும் வாழ்ந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது காரணமாகவே எண்ணற்ற சித்தர்கள் பல யுகங்களை பார்த்திருக்கிறார்கள் என்பதாக சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. ஆழ்ந்த அமைதியான உறக்கத்திலே ஒரு ஆன்மா இருக்கிறது. ஆழ்ந்த அமைதியான உறக்கத்திலே இருக்கக்கூடிய ஆன்மா உறக்கம் கலைந்து எழும்போது மிகப்பெரிய நீண்ட நெடிய யுகங்களை கடந்திருக்கக்கூடிய அனுபவத்தை பெறுகிறது. இதைத்தான் சித்தர் பெருமக்கள் சாத்தியப்படுத்திக் கொள்வதற்காக யோக சாதனம் பழகச் சொல்லுகிறார்கள். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லியதற்கு காரணமும் இதுதான். சாதாரண ஆன்மா இந்த உடலில் இருந்து ஆழ்ந்து உறங்கி சொப்பனத்தை முடித்து விழித்தெழும் போது வேறு உடலிலே எழுகிறது. இது சொப்பன வாழ்க்கை என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னதற்கு காரணமும் இதுதான். இதை சாதித்துக் கொள்வதற்கு மனம் குருவாக மாறி அமைய வேண்டியது அவசியமாகிறது. அப்பொழுது மாதனமாக இருக்கிற ஜீவன் என்கிற நெருப்பு பிரகாசத்தை பெறுகிறது.
பார்த்திடம் எங்கும் பரந்த சோதியை ஆத்தமதாகவே ஆய்ந்து அறிவாரில்லை. காத்து உடல் உள்ளே கருதி இருந்தவர் மூத்து உடல் கோடி யுகம் கண்டவாறே. இப்படிப்பட்ட நிலையிலே தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்து தன்னை உயர்த்தி கொண்டு விட்டவர்கள் அவர்களுடைய உடலோடு கூட கோடி யுகங்களையும் வாழ்ந்திருக்க முடியும், கடந்திருக்க முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். நாம் இரவிலே ஆழ்ந்து உறங்குகிறோம். மிகுந்த அயர்வோடு உறங்கச் செல்லக்கூடிய ஒருவன் படுத்தது படுத்தபடியாகவே காலையிலே கண் விழித்து எழுகிறான். எட்டு மணி நேரம் எப்படித்தான் போயிற்று என்பது தெரியாதபடியாக அப்படி ஒரு ஆழ்ந்த உறக்கம். அந்த ஆழ்ந்த உறக்கத்திலே கடந்து போன அந்த எட்டு மணி நேரத்தையும் நம்மால் நினைத்து பார்க்க முடியுமா? எப்படி இந்த எட்டு மணி நேரம் அசையாமல் நாம் படுத்திருந்து உறங்கினோம் என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அது வியப்பாகத்தான் இருக்கும். அதே எட்டு மணி நேரத்தை கண்களை விழித்தபடியாக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது ஒருவருக்கு செய்யக்கூடிய காரியத்தில் ஏற்பட்ட ஆர்வம் காரணமாக பொழுது வேகமாக நகர்வதாக தெரிகிறது. மற்றவருக்கு யாதும் செய்யாமல் கடிகாரத்தை பார்த்தபடி இருக்கும் போது கடிகாரம் மிகவும் மெதுவாக நகர்வதாக தெரிகிறது. காத்திருக்கக்கூடிய நேரம் மிக மிக நீண்ட பொழுதாகவே காணப்படுகிறது. ஆனால் ஆழ்ந்து உறங்கக்கூடிய ஒருவருக்கு எட்டு மணி நேரம் என்பது மிக மிக சுலபமாக கடந்து விட்டதாக தோன்றுகிறது. அதுபோல யோக சாதகன் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்கிற ஒவ்வொரு நிலையையும் கடக்க கடக்க பல யுகங்களையும் கடந்து அவன் நீடிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டு விடுகிறது. இப்படித்தான் சித்தர் பெருமக்கள் இந்த உடல் உள்ளே இருக்கும் போதே பல யுகங்களை கடந்தும் வாழ்ந்திருக்கிறார்கள். இதைத்தான் இந்த திருமந்திர பாடல் வாயிலாக திருமூல நாயனார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பார்த்த இடம் எங்கும் பரந்த ஜோதி, நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்திலே தென்படக்கூடிய அனைத்துமே பராபரத்தினுடைய ஜோதிதான். அந்த ஜோதியின் ஒரு திவளைதான் மனிதன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி ஆராய்ச்சி செய்து அறிந்து பார்க்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே இல்லை. இந்த உடல் கொண்டு அறிவு கொண்டு சிந்திக்கக்கூடிய விடயத்தை மட்டுமே சரியானது என்றும் இதுதான் உலகம் என்றும் தவறுதலாக கருதியிருக்கிறார்கள். மனிதர்கள் கண்களால் பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் என்பது முழுமையானது அல்ல, இது சொப்பன உலகம் என்று புரிந்து கொண்டு விட்டவர்கள் நிச்சயமாக தங்களை உணர்கிறார்கள். அதன் மூலமாக ஞானத்தை பெறுகிறார்கள். ஞானத்தின் வாயிலாக முத்தி மோட்சத்தையும் அடைகிறார்கள். உகம் கண்ட ஒன்பது குண்டமும் ஒக்க அகம் கண்ட யோகி உள்நாடி எழுப்பும் பயம் கண்டு கொண்ட இப்பாய் கரு ஒப்ப சகம் கண்டு கொண்டது சாதனமாமே. உகம் யுகங்கள் என்று சொல்லப்படுவது பற்பல ஆண்டுகளை கொண்டதாக இருக்கக்கூடிய நீண்ட நெடிய பொழுது. நாம் முன்பு சொல்லியதைப் போல நீண்ட கனவை கண்டவனுக்கு எட்டு மணி நேரம் ஒன்றுமில்லாமல் போனதைப் போல யோகி என்பவன் யோக நித்திரையிலே இருக்கும்போது யுகங்கள் கடந்து போகின்றன. இந்த யுகங்களை கடந்து போகும்போது உள்நாடி எழும்புகிறது.
அகத்திலே இவற்றையெல்லாம் யோகி காண்கிறான். அப்படிப்பட்ட இந்த யோகிக்கு இந்த உலகை கண்டு எந்த காரணத்தை கொண்டும் பயம் ஏற்படுவது இல்லை. அது மட்டுமல்ல, இந்த சகம் கண்டு கொண்டது இவனுடைய அறிவு என்பதாக மாறுகிறது. இந்த உலகம் என்பது வெற்று மாயை என்பதை யோக சாதகன் அப்போது புரிந்து கொள்கிறான். மூலாதாரம் சுவாதிஷ்டானம் என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு நிலைகளை கடந்தான போது பிரகாசம் என்பது ஏற்பட்டு தான் இன்னார் என்பதை யோகி கண்டுகொள்கிறான். இந்த நிலைகளை கடப்பதற்கு உத்தம சத்குருமார்களுடைய உதவி என்பது நிச்சயமாக தேவையாக இருக்கிறது. அப்படி தெரிந்து கொண்டு விட்டால் இந்த உடலில் இருக்கக்கூடிய சகலவிதமான சக்கரங்களும் யாக குண்டங்கள் என்பதாக ஒரு யோகிக்கு தென்பட ஆரம்பிக்கிறது. அப்போது அவனுக்கு பயம் என்பது இல்லாமல் ஆகிவிடுகிறது. சாதனை நாலு தழல் மூன்று வில்வயம் வேதனை வட்டம் விளை ஆறு பூநிலை போதனை போது அஞ்சு பொற்கர வாரண நாதனை நாடு நவ கோடி தானே. இந்த உலகிலே ஒன்பது கோடி பேர் இந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். நவகோடி சித்தர்கள் என்று அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். ஒன்பது கோடி சித்தர்கள் என்று சொன்னால் இந்த ஒன்பது கோடி சித்தர்களும் மிகப்பெரிய உயர்வான நிலையை பெற்றவர்கள். ஒன்பது கோடி சித்தர்களுடைய வழிவந்து அவர்களுடைய வழிகாட்டுதல் படி வம்ச பரம்பரையாக வாழையடி வாழையென திருக்கூட்ட மரபாக வந்தவர்களாக எண்ணற்ற கோடிக்கணக்கான சித்தர்கள் இருக்கிறார்கள். அதிலே நவகோடி சித்தர்கள் மேன்மையானவர்கள் என்று பொதுவாக சித்தர்கள் வர்ணிக்கிறார்கள். நான்கு நிலைகளை கடக்க வேண்டியது சாதனை என்றாகிறது. இந்த நான்கு என்பது எது? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கும். இதன்றியும் இதை கடப்பதற்கு தேவையானது எது? மூன்று தழல்கள், மூன்று வெப்பக்காற்றுக்கள். அவை சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்றாகின்றன. இவை எங்கே நடக்கின்றன? வில் வயத்திலே. வில் என்பது எது? இரு புருவங்களையும் இணைத்து பார்த்தால் ஒரு வில் போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. வில் வளைவின் மத்தியிலேயே என்று சித்தர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது இரு பருவத்திற்கு இடைநடுவிலே இருக்கக்கூடிய இடத்திற்கு நேர் உள்ளாக, அண்ணாக்கிற்கு நேர் மேலாக இருக்கக்கூடிய அந்த இடம் என்பதுதான் சுழுமுனைத்தானம் என்றாகிறது. அந்த இடத்திலே முறையாக யோகசாதன பயிற்சியை ஒருவன் செய்யும் போது, மனதை நிலைநிறுத்தக்கூடிய பயிற்சியை செய்யும் போது பலவிதமான துன்பங்களை அவன் சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆறு நிலைகளை கடக்க வேண்டியிருக்கிறது. மூலாதாரம் முதலாகிய ஆறு ஆதாரங்களை கடக்க வேண்டியிருக்கிறது. அப்படி ஆறு ஆதாரங்களை கடக்கும் போது ஐந்து பூதங்களையும் கட்ட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. ஐந்து பூதங்களையும் கட்டுவதற்கு இந்த நான்கையும் கடக்க வேண்டும். அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும் மறைந்து சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றும் சரியாக இணைந்து புருவ மத்தியத்திலே மனம் என்பது நிலைநாட்டப்பட்டு அப்போது ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் சகிப்புத்தன்மையோடு கடந்து ஆறு ஆதாரங்களை கடக்கும் போது ஐந்து பூதங்களையும் கட்டி நவகோடி சித்தர்கள் கூட்டத்திற்குள்ளே ஒருவராக நம்மை இணைத்துக் கொண்டு விட முடியும். இதைத்தான் யோகசாதன பயிற்சியின் போது ஒரு யோகி என்பவன் நிறைவேற்றிக் கொள்கிறான். இது பற்றியே திருமூலநாயனார் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு தெளிவாகச் சொல்லுகிறார். பாடல்களை திரும்ப திரும்ப வாசித்து பார்க்கும்போது உண்மையின் தத்துவம் என்பது விளங்க ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.